ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உயிர்த்த ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. நல்ல ஆயன் நானே, என் ஆடுகள் என்னை அறிந்திருக்கின்றன, அவைகளையும் எனக்கு தெரியும். என் ஆடுகள் என் குரலுக்கு செவிசாய்க்கின்றன. என் ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு நான் வந்துள்ளேன் என்று சொல்லுகின்ற யோவான் நற்செய்தியின் பத்தாவது அதிகார இறைவாக்கு இன்று நமக்கு சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கிறது. இயேசுவே நல்லாயன். இந்த ஆயன் தன் ஆடுகளை அறிந்திருக்கிறார். ஒவ்வொரு ஆட்டையும் அவர் அறிந்திருக்கிறார். நம்மை பற்றி தனிப்பட்ட முறையில் ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறார். நம்முடைய உள் உணர்வுகள் அவருக்கு தெரியும். தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே நான் உன்னை முன்குறித்து வைத்துள்ளேன் என்கிறார். நான் உன்னை உள்ளம் கையில் பொறித்து வைத்துள்ளேன் என்று சொல்லுகிறார். இயேசு இயேசுவுக்கு நம்மை பற்றி எல்லாம் தெரியும். மறைப்பதற்கு ஒன்றுமில்லை, மறைந்து போய் பேசுவதற்கு ஒன்றுமில்லை. ஆண்டவர் மனிதனுடைய எண்ணங்களையும் உள் உணர்வுகளையும் அறிந்து வைத்திருக்கிறார். எனவே நம்முடைய காயங்கள் என்ன, பலவீனங்கள் என்ன, பாவங்கள் என்ன, தடுமாறல்கள் என்ன, எல்லாவற்றையும் அவர் அறிந்து வைத்து கொண்டு நம்மை அன்பு செய்கிறார். அன்பு செய்கின்ற ஆண்டவர் நம் பக்கமாக நின்று நமக்கு வலுவூட்டிக் கொண்டே இருக்கிறார். அதுதான் ஆயனின் குணம். இந்த ஆயன் நம்மோடு வாழ்கிறார். இந்த ஆயன் நமக்கு தேவையானது அனைத்தையும் செய்கிறார். அதுவும் இந்த ஆயன் தன்னுடைய உயிரை கொடுக்கின்ற அளவிற்கு அவர் இறங்கி வந்து நமக்கு சக்தியை தருகிறார். மேலுமாக இந்த ஆயன் என்று ஆண்டவர் சொல்லுவதற்கு முன்பாகவே நானே வாயில் என்கிறார். தந்தையை அறிந்து கொள்ள, கடவுளை புரிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள, அவற்றினுடைய அனுபவத்தை தெரிந்து கொள்ள இயேசு வழியாக மட்டுமே செல்ல முடியும். அவர் வழியாக மட்டுமே ஒருவர் கடவுளுடைய பிரசன்னத்தை அறிய முடியும். கடவுள் யார் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். இயேசுவை அன்றி வேறு வார்த்தை அருளப்படவில்லை. திருத்துதர் பணிகளிலே நான்கு பனிரெண்டில் நாம் வாசிக்கிறோம், மண்ணகத்தில் அவருடைய பெயரை தவிர வேறு எந்த பெயரும் அறிவிக்கப்படவில்லை. எனவே அவரே வாயில், அவர் வழியாகத்தான் கடவுளின் மாபெரும் உண்மை வெளிப்படும். மாபெரும் உண்மைகள் நமக்கு தெரிய வரும். எனவே அவருடைய பாதையில் அன்றி, அவருடைய வாயில் வழியாக அன்றி வேறு எந்த வாயிலும் இந்த உலகத்திற்கு இல்லை. எனவே நம்மை அறிந்து வைத்திருக்கின்ற ஆண்டவரை அணுகி செல்வோம். நம் பாவங்களை நமக்கு பின்புறமாக தூக்கி எறிந்து விடுகிறார். அவர் நம்மோடு பயணம் செய்கிறார். எனவே இப்பேற்பட்ட ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, நீர் எனக்கு நல்ல ஆயனாயிருக்கிறீர். நான் வாழ்வு பெற உம் இரத்தத்தை சிந்தினீர். அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு இரத்தத்தை சிந்தினீர். உமது இரத்தமும் உமது சிலுவை சாவும் எங்களுக்கு வாழ்வை தந்து கொண்டே இருக்கிறது. உம் சிலுவையை உற்று நோக்கி பார்க்கின்ற போதெல்லாம் எங்கள் பாவங்கள் அகன்று போய்விடுகின்றன. உம்முடைய காயங்களை பார்க்கின்ற போது, எமக்காக நீர் போரிட்டு வெற்றி பெற்ற காயங்களை பார்க்கின்ற போது நாங்கள் உன் அருகில் வந்து உம்மை அன்பு செய்கிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும் என்று ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. உமது அருளை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி. உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாய் இருப்பதற்காக நன்றி. உமது தெய்வீக அருளை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. நல்ல ஆயனாய் எங்களுக்காக வாழ்நாளெல்லாம் எங்களோடு பிரசன்னமாயிருக்கின்ற தெய்வமே, உமது பிரசன்னத்தை நாங்கள் அறிந்து ஏற்றுக்கொள்ளவும் உம்முடைய வழிகாட்டுதல்படி எங்கள் வாழ்க்கை பாதையை நடத்தி கொள்ளவும் வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமேன்.